இன்றைக்கு நம்மளுடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் 2ல வெள்ளிக்கிழமையில இருக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் தெரியும் திருத்தலமும் திருவருளும். நம்மளுடைய Yogambal மாமி நம்மளை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்தாலே ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பற்றின சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு அம்மா நமக்கு எந்த சன்னிதானத்துடைய தெய்வத்துடைய சிறப்பை சொல்லித்தர போறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதங்கள் என்னென்ன செஞ்சு கொடுக்க போறாங்கன்றதையும் பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. நம்முடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் 2ல இன்றைக்கு அம்மா நம்ம எல்லோருமே திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புதிய திருப்பாச்சூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி அன்னை வாராகி சக்தி பீடம் கோவிலுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த ஆலயத்தை குருஜி கணேஷ் சர்மா அவர்கள் ரொம்ப அழகான முறையில் வழி நடத்திட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய நாகராஜர் சன்னதி முன்னாடி தான் நிற்கிறோம். அம்மா இவங்களை பற்றி என்னெல்லாம் சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ சொல்லுங்கம்மா, இப்போ ரீசன் வாரமாக இந்த கோவிலை ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றியும் சொல்லுங்கம்மா.
ஆமாம், இங்கே நமக்கு ரெண்டு நாகர் இருக்கு. நாகருக்கு நடுப்புற இருக்கிறது வந்து துர்கை அம்மன். துர்கை வந்து பட்டீஸ்வரனில் இருக்கிற மாதிரி துர்கை. இங்கே பார்த்தீங்கன்னா 8 கைகளோட அஷ்டாதசபுஜ துர்கையாக இருக்கா. ஸோ ரொம்ப விசேஷமான ஒரு துர்கை. நாகரை நம்ம வந்து பட்டீஸ்வரன் துர்கையே நம்ம எதுக்கோசரம் வர்ஷிப் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு குழந்தைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகலை, அவள்தில் ஏதோ ஒரு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இந்த பட்டீஸ்வரன் துர்கையை வந்து நீங்கள் வர்ஷிப் பண்ணினா, அது ஒரு அவகாலத்தில் போயிட்டு வர்ஷிப் பண்ணிட்டு வந்தேன்னா சீக்கிரம் கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். நாகர் அதே மாதிரி நீங்கள் வந்து எதுக்கு இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, இது மோஸ்ட்லி இந்த மாதிரி நாகரை வந்து அரச மரத்துக்கு அடிக்கல தான் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பா. ஒன்று துர்கை இருப்பா, இல்லைன்னா பிள்ளையார் இருப்பார் நடுப்புற. ஸோ நாகருக்கு வந்து ஒரு பாலை விட்டு அபிஷேகம் பண்ண சொல்லுவாள். அதாவது ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வந்து தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம் அந்த மாதிரிலாம் யாருக்கு இருக்கோ, சில பேருக்கு புத்திர தோஷம் இருக்கும், குழந்தையிலே இருக்காது அப்படிங்கிறவாளுக்கெல்லாம் இந்த மாதிரி நாகருக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணி அரச மரத்தை, அதாவது ஜென்ரலாக சயின்டிஃபிக்கலி சொல்லணும்னாலே அரச மரத்தை சுற்றிட்டு அடி வைத்து தொட்டுன்னு பாருன்னு சொல்லி சொல்லுவாள். ஆனால் அரச மரத்தை சுற்றுறதே அதில் இருக்கிற ஒரு ஆக்சிஜனோடு சேர்ந்து வர ஒரு இது வந்து நம்மளோட கர்ப்பப்பையெல்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்லி சொல்லுவாள். அதுக்கோசரம் தான் அந்த நாளில் வந்து பக்கத்தில் இருக்கிற குளத்துலேருந்து குடத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து பிள்ளையாருக்கு அபிஷேகத்தை பண்ணிவிட்டு நாகருக்கும் அபிஷேகம் பண்ணிவிட்டு அரச மரத்தோடு சேர்த்து பிரதர்ஷனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா நம்பினவாளுக்கு நாராயணன். ஸோ இந்த நம்பிக்கையோடு பண்ணினவா எல்லாருக்கும் இது கைமேலே பலன் கிடச்சிதான் இருக்குது. ஸோ நாகதோஷம் எல்லாம் நிவர்த்தியாகிறதுக்கும் இந்த மாதிரி நாகராஜாவை வந்து இது பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். நாகரை பற்றி கதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஒரு தனி இதுவே. அது மகாபாரதத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு தனி இதுவே இருக்குது. பரீட்சித் ராஜாவை பற்றியும் ஜனமே ஜெயனை பற்றியும் சொல்ல ஆரம்பிச்சேன்னா ரெண்டு ருசிக்கலாம் வாங்க போவோம். அதனால் அதை இன்னொரு தடவை நம்ம நிதானமாக நிறைய எப்போ நமக்கு டைம் தேடுறோம் அந்த சமயத்தில் பரீட்சித் ராஜாவும் ஜனமே ஜெயனையும் பற்றி நம்ம கண்டிப்பாக பேசலாம். ஸோ இப்போசத்துக்கு இந்த நாகரை நம்ம பண்ணிக்கலாம். இது செவ்வாய், வெள்ளி அண்ட் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம்.
சூப்பர்மா. ஸோ வந்துட்டு இந்த சன்னிதானம் பற்றி ரொம்ப அழகாக சொன்னீங்க. இன்னும் இந்த கோவிலில் நிறைய சன்னிதானங்கள் இருக்குது, அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம். இப்போ இந்த நாகராஜருக்கான பிரசாதம் என்ன நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்றத நம்ம கிச்சனில் போய் பார்க்கலாம்.
சார்,
ஓகே வியூவர்ஸ், ஸோ வந்து அம்மா வந்து நாகராஜர் பற்றி ரொம்ப அழகான விஷயங்கள் சொன்னாங்க. இப்போ இந்த நாகராஜருக்கான பிரசாதம் என்ன அப்படின்றத நம்ம கிச்சனில் பார்க்கலாம். ஸோ அம்மா நாகரை பற்றி ரொம்ப ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. அண்ட் அவர்கிட்ட இருக்கும் போதே ஒரு வைப் எல்லாமே இருந்தது. அவருக்கு இதுவான பிரசாதம் என்ன செஞ்சு தர போறீங்கம்மா?
இன்னைக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாக சதுர்த்தி, நாளைக்கு கருட பஞ்சமி.
ஓகே
இது எப்பயுமே ஆடி மாதத்தில் தான் இது வரும்.
ஓகே. ஆ
நமக்கு எதேச்சியாக அங்கே நாகர் கிடச்ச, அதுவும் வந்து இந்த ஒரு வெள்ளிக்கிழமையாகவும் நமக்கு இது அமைஞ்சது ரொம்ப விசேஷமான ஒரு இது.
ஆ ம் ம்
இதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நாகருக்கான பிரசாதமாக எல்லாரும் ஜென்ரலி எள்ளுருண்டை, எள்ளை நல்லா வறுத்துட்டு வெள்ளத்தோடு சேர்த்து எள்ளுருண்டை நைவேத்தியத்துக்கு வைக்கலாம்.
ம் ம்
இல்லைன்னா இப்போ நம்ம பண்ணுற இந்த தேங்காய் திரட்டிப்பால் இதை பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம். ஆர் இதெல்லாம் எதுவுமே எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டுனா முளைக்கட்டின பச்சை பயிர் இருக்கு இல்லையா, அது நீங்கள் சுண்டலாக பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம்.
ம் சரிம்மா.
இது மூணுத்தில் நீங்கள் எது பண்ணினாலும் ஓகே. இதை பண்ணிகிட்டே நம்ம பேசலாம்.
ஓகே.
ஓகே, ஸோ பயத்தம்பருப்பு கொடுப்பா. அந்த ஒரு கப் தேங்காய்க்கு நம்ம 2 ஸ்பூன் கிட்ட பயத்தம்பருப்பு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம்.
ம்
அதாவது நாகர் வந்து உங்களுக்கு பார்த்தேன்னா எங்கேயுமே தனியாக இருக்க மாட்டா. ஏதாவது அரச மரத்தடியில் பிள்ளையார் இருப்பார், பிள்ளையார் பக்கத்தில் 2 நாகர் சேர்ந்த மாதிரி இருக்கிற மாதிரி விக்கிரகம் இருக்கும்.
ம் ம்
அப்படி தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா அம்பாள் துர்கா இருப்பா. நம்ம இப்போ பார்த்த கோவிலில் துர்கா இருந்தா, பட்டீஸ்வரன் துர்கா மாதிரி. ஆக்சுவலி அவள் அரச மரத்தடியில் தான் இருப்பாள். இதெல்லாமும் இல்லை, உங்கள் ஆற்றுல வந்து நாக சதுர்த்தி அன்னைக்கு எங்களுக்கு கோவிலும் இந்த மாதிரி எதுவும் பக்கத்தில் இல்லை, ஸோ படமும் எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா நிச்சயமாக விஷ்ணுவோட படம் ஏதான இருந்ததுன்னா அனந்த பத்மநாபராக அவரை படுத்துன்னு இருந்தாருன்னா அவர் பாம்பு மேலே தான் படுத்துட்டு இருப்பார். அந்த பாம்புக்கு நீங்கள் இது பண்ணுங்க. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ராகு கேதுக்காஸ்திரம் பண்ணின இதுதான் இந்த இது. அந்த ரெண்டு சர்பமுமே ராகுவும் கேதுவும் தான். அதாவது ஒரு ஸ்டேஜில் வந்து தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை வந்து கடைஞ்சி எடுக்கிறதுக்கோசரம் பாற்கடலை கடைவா. அப்போ வந்து அதுலேருந்து முதல்ல வந்ததே வந்து மாதிரி வரிசையாக கற்பக விருஷம், காமதேனு, மகாலட்சுமி ஒத்துத்தரா வந்துட்டே இருப்பா. கடைசி அதில் வந்தது முதல்ல ஆலகால விஷம்.
ம் ம்
ஆலகால விஷத்தை தான் முதல் அதை சிவபெருமான் சாப்பிட்டு அவர் கழுத்தை பிடிச்சதுனால தான் அவர் நீலகண்டனாரர். அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன். அந்த அமிர்தத்தை வந்து அசுரர்களுக்கு கொடுக்கக்கூடாது, தேவர்களுக்கு மட்டும் அதை கொடுத்தாகணும் அப்படின்றதுக்கோசரம் மகாவிஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்துன்னு வந்து அதை பரமாறுவார். அசுரர்கள்லாம் அப்படியே ஜொல்ல விட்டுட்டு பார்த்துட்டு இருப்பா. இவர் அழகா இவாளுக்கெல்லாம் போட்டுன்னு போயிடுவார். அந்த இதில் வந்து ராகுவும் கேத்துவும் வந்து என்ன பண்ணுவா, அசுரர்கள்லேருந்து அவர் தேவர்களோட இடத்துல வந்து உட்காந்துருவார். இவரும் தெரியாமல் அவளுக்கு கொடுத்துருவார். ஒரு அசுரா வந்து அமிர்தத்தை சாப்பிட்டானா என்ன பண்ணுறது, கொடுத்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிடும். அவர் ரெண்டாக அவளை கட் பண்ணுவார். அப்போது அவள் வந்து ராகு தனியாக கேது தனியாக ஆகிட்டு நவகிரகங்களோட அவள் ஐக்கியமாறா. ஏன்னா அமிர்தத்தை சாப்பிட்டதுனால அவள் அதாரா.
ம்
ஆனால் இருக்கிறதுக்குள்ளேயே சனி தான் எல்லாரும் ரொம்ப மோசமான இதுன்னு நினச்சிட்டு இருப்பா. சனீஸ்வரன் வந்து கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சாருன்னா தடுக்கவே முடியாது.
ம் ம்
ஆனால் ராகு என்னவா இருந்தாலும் வச்சு செய்வார், அதுதான் நிஜம்.
உண்மை. <laughs>
ராகு மட்டும் ஒருத்தரோட இதில் சரியான இதில் இல்லைன்னா பலவிதமான பிரச்சனைகள் அவளுக்கு இருக்கும்.
ம் ம்
அதனால தான் அதாவது கல்யாணமே ஆகாது, கல்யாணத்தில் டிலே இருக்கும். கல்யாணம் ஆகினாலும் குழந்தை பிறக்கிறதுல டிலே இருக்கும். புத்திரபாக்கியம் அவ்வளோ தள்ளி போகும். அது மாதிரி குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு ஏதான ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம் ம் ம்
இந்த ராகு தோஷம் இருக்கிறவா எல்லாருக்கும் இந்த மாதிரிலாம் இருந்துன்னு இருக்கும். இதெல்லாத்தையும் தணிக்கிறதுக்கோசரம் தான் புத்துக்கு பால் விடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாள்.
ம்
அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி நாகர் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு பால், மஞ்சப்பொடி, சந்தனம் இதெல்லாம் எடுத்துன்னு போய் அவருக்கு அபிஷேகம் பண்ணி அவர்கிட்ட பூ சாத்தி நல்ல வாசனை புஷ்பங்கள்லாம் சாத்தி நைவேதனம் பண்ணி தேங்காய் உடச்சி வெத்தலை பாக்கு வச்சு அது தவிர நீங்கள் வந்து அதுக்கு கயிறு ஒன்று கோவில்லையே சிகப்பு கலர் கயிறு தருவா. அது கட்டிக்கிறதுனால நீங்கள் இதெல்லாம் கூட எதுவுமே எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நல்லபடியாக கல்யாணம் ஆகிடுது, உடனே குழந்தையும் பிறந்தாச்சு, நல்ல குழந்தைய ஆரோக்கியமாக இருக்கும், எங்களுக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலும் ஜென்ரலாக எல்லாருமே ஒன்று சொல்லுவாள், கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு.
ஆமாம். ம்
கண் திருஷ்டி அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு இது. அந்த கண் திருஷ்டியை போக்கிக்கிறதுக்கோசரம் இந்த நாகசதுர்த்தி கருட பஞ்சமி அன்னைக்கு இந்த கயிறை வந்து அவளுடைய வலது பக்கத்தில் வச்சு இந்த பூஜையை பண்ணிவிட்டு நீங்கள் கட்டிண்டேன்னா கண் திருஷ்டி கண்டிப்பாக அகலும். ஏன்னா அது வந்து எதுலேயுமே எனக்கு இதுலலாம் நம்பிக்கை கிடையாது, கண் திருஷ்டியில் மட்டும் எனக்கும் நம்பிக்கை உண்டு.
ஓ, மற்றதுல நம்பிக்கை இல்லை.
உடம்பு மற்றதுலலாம் எனக்கு வந்து அதாவது சொல்லணும், சுவாமியை தவிர நான் எது நடந்தாலும் அது நம்மளோட எதுன்ற மாதிரி ஏற்றுன்னு போயிடுவேன். ஏன்னா சுவாமி வந்து அம்பாள் என்ன நினைக்கிறாளோ அது நமக்கு நடக்கும், நம்மளோட விதி என்னவோ அது நடக்கும்.
ம் ம்
ஆனால் அந்த கண் திருஷ்டி மட்டும் இருக்க பாருங்கோ, எப்படி சொல்கிறது, அது உடம்பெல்லாம் வலிக்கும், என்னெல்லாமோ பண்ணும். அப்புறமா தான் நம்ம என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா, நம்ம நல்லதாக புதுசாக கட்டின்னு போகிற புடவை கூட புது புடவை டாராக கிழியும். அந்த மாதிரி எனக்கு கண் திருஷ்டி மேலே மட்டும் எனக்குமே உண்டு. அந்த கண் திருஷ்டி கண்டிப்பாக இந்த நாகரையும் கருட பஞ்சமிக்கும் இதுவாக பூஜை பண்ணுறதுனால அகலும்.
ஓகே.
ஸோ இதை பொடி பண்ணிக்கலாம்.
ம்
அடுப்பை அனுப்பிச்சுட்டேன்.
ம்
இது ஃபைனாக பவுட்ரு பண்ணியாச்சுப்பா.
ம்
இதுலேயே இந்த தேங்காய் ஆட் பண்ணலாம். தண்ணி கொடுங்க. ஒரு ஹாஃப் கப் தண்ணி விடுறேன்.
ஓகே.
இதில் வெல்லம் கரைக்கிறதுக்கு தண்ணி விடுறேன். எந்த அளவு தேங்காய் எடுத்துட்டேலோ அதில் 3/4 பங்கு வெல்லம். இதை வந்து இதில் போட்டு கரைக்கிறேன்.
ம்
ஸோ இந்த தேங்காயும் அரைச்சிக்கலாம்ப்பா.
ம்
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரைச்சுருங்க.
ஓகேம்மா.
வெல்லம் கரையட்டும்.
ஸோ இந்த நாக சதுர்த்தி வீட்டில் கும்பிடணுன்னா என்ன என்ன பண்ணணுமா?
நம்ம தாராளமாக எங்கேயும் வெளியில் போக முடியுமா அதெல்லாம் ஆற்றுலேயே பண்ணலாம். சொன்ன மாதிரி நாகரோட படம் மட்டும் எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால், சிவபெருமான் இருந்தாருன்னா அவருடைய கழுத்தில் பாம்பு இருக்கும். இல்லை மகாவிஷ்ணு இருக்காருன்னா அவர் பாம்பு மேலே படுத்துட்டு இருக்கிறது இருக்கும்னா அது இருக்கும். அப்படி எதுவுமே இல்லையா, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, மனசில் நினச்சிக்கோங்க போதும், அவ்வளோதான். அதனால் பட் கண்டிப்பாக நீங்கள் நல்லா இந்த மாதிரி விரதம் இருந்து அவரை ப்ரே பண்ணி எல்லாம் பண்ணினீங்கன்னா இந்த கண் திருஷ்டி, அதே மாதிரி அதாவது என்ன சொல்ற கால சர்ப தோஷம் அப்படிம்பா.
ம்
சில பேருக்கு வந்து ஜாதக கட்டம் பார்த்தீங்கன்னா இப்படி எல் ஷேப்பில் இப்படி இருக்கும், இல்லைன்னா இப்படி இருக்கும், 7 மாதிரி இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி இதாக தொடராக இருந்ததுன்னா அதை கால சர்பதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ராமேஸ்வரத்தில் போய் கால சர்பதோஷம் ஹோமம் பண்ணிக்கணும், அது அதுக்கு இது பண்ணுங்கோ, அவ்வளோதான். ஆனால் என்ன இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் என்ன நடக்கணுமோ அது நடக்கும்.
நடக்கணும் நடக்கும். ம்
நம்ம சுவாமிகிட்ட வந்து விடாமல் அம்பாளோட பாதத்தில் கெட்டியாக பிடிச்சிட்டு இருந்தோன்னா அதுலேயே எல்லாம் சரியாகும்ன்றது தான் என்னுடைய ஒரு இது.
ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் சர்வமும் அவளுடைய பாதத்தில் ஒப்படைச்சிட்டு, ஓகே இது நடக்கலையா, ஏன் நடக்கலைன்னு நான் வருத்தப்பட மாட்டேன். ஏன் எதுனாலையும் நமக்கு இது வேண்டான்னு அவள் நினச்சிருக்கா, நடக்கலை, அவ்வளோதான். அதில் வந்து திருப்பி திருப்பி முயற்சி பண்ணி அதை நம்ம பண்ணி அதை பண்ணியே தீரணும்னு நம்ம போனால் நம்மளோட விதி நம்மளே போய் மாட்டுவோம், அவ்வளோதான்.
ம் ம்
அதனால் இந்த காலசர்ப இதில் வந்துட்டு நிறைய பேருக்கு இன்னொரு தடவை நிச்சயமாக நம்ம ஏதாவது ஒரு கோவிலில் கருடனை பார்ப்போம். அப்போ வந்து எப்படி நந்தியோட கதையை சொன்னேனோ அது மாதிரி கருடனும் பாம்பும் ஒரே அப்பாவுக்கு பிறந்தவாதான்.
ஆமாம். ஓ,
அந்த கதையை கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் சொல்கிறேன்.
Okay, ton.
அது வந்து கருடன் வந்து பாம்புக்கெல்லாம் சேர்ந்து ஒரு அம்மா, கருடனுக்கு தனி அம்மா.
ம் பாம்புக்கு. ஓ, ஓகே ஓகே ஓகே.
2 ஒய்ஃப் அவருக்கு.
ஆ
ரெண்டு அதில் இவாள 2 பேருக்கும் ஆனால் ஒருத்தர் தான் அப்பா.
ஓகே ஓகே.
நான் இப்பயே எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்னா அப்புறம் கதை சொல்ல வரல.
அப்படியே சொல்ல வந்தீங்க. ஆமாம், அதான் உஷாராயிட்டீங்க.
அதனால் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்பவே கேட்க வேண்டிய கதை.
ஓகே.
அதனால் அந்த கதையை நம்ம நிச்சயமாக விரைவில் பார்ப்போம்.
கருடன் முன்னாடி. Okay, done.
ஏன்னா இதுலேயும் பார்த்தேன்னாலே கருடனுக்கு, அதாவது பாம்புக்கு முத நாள், அடுத்த நாள் கருடன், நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி அடுத்த நாளே.
Okay okay.
அதனால இது ரொம்ப விசேஷமான இது. நாக சதுர்த்திக்கு வயசானவாள் நிறைய பேர் உப்பு இல்லாமலாம் இருப்பாள். 2 நாள் கண்டினியூஸாக நம்மளாம் பட்டினி இருக்கிறதுன்னு யாராலையும் முடியாத காரியம். ஓரளவுக்கு இது பண்ணிக்கலாம். முக்கியமாக நான்வெஜ்லாம் வேண்டாம். ஸோ எவ்வளோ தூரம் சாதாரணமான இது சாப்பிட முடியுமோ சாப்பிட்டுக்கலாம். இதை வடிகட்டிக்கலாம்ப்பா. இது கொதிக்கிறதுல இதை ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கொதிச்சு கெட்டியாகணும்ப்பா.
ம்.
நல்லா அல்வா பதத்துக்கு வந்துடும் இது.
சரி.
அது வரைக்கும் நல்லா கலரலாம். ஸோ டக்குன்னு ஆகிடும். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி கெட்டியாகிடும்.
ம். ஓகேம்மா.
இந்த ஸ்டேஜில் இல்லை ஏலக்காய் பொடி போடலாம்ப்பா. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. நெய் கொடுங்கப்பா. இதுக்கு முந்திரி பருப்புலாம் எதுவுமே கிடையாது, ஜஸ்ட்டு நெய் மட்டும் விட்டேன்னா நல்லா திரண்டு வந்துடும் அப்படியே.
ம். ம்.
இது வந்து இந்த பைத்தம்பருப்பு நல்லா வாசனையாக சிறக்க வறுக்கிறோம் இல்லையா, அந்த வாசனையோடையும் தேங்காய் வாசனையோடையும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம்மா.
எல்லா கோவில்லையுமே கண்டிப்பாக அந்த ரக்ஷை கிடைக்கும்.
ம்.
எல்லாரும் வாங்கி இந்த ரக்ஷையை கட்டின்ட்டு ஆரோக்கியமாக சௌக்கியமாக இருக்கணும்னு நானும் எல்லாருக்கோசரம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
தேங்க்யூம்மா.
இது ரெடி ஆகிடுத்துப்பா.
ஓகே.
நாக சதுர்த்திக்கான ஸ்பெஷல் தேங்காய் திரட்டி பால்ப்பா.
தேங்க்யூம்மா. தேங்காய் திரட்டி பால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
டாப்மா செம்மையாக இருக்குது. எனக்கு சிறுபருப்பு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதோட தேங்காவும் சேர்ந்து வேறு லெவல் டேஸ்ட் இது. அண்ட் உண்மையிலே நாகர் பற்றி நீங்கள் கோவிலையும் நிறையா சொன்னீங்க, இங்கேயும் அதை விட நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஏன்னா நாக சதுர்த்தி அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து வீட்டில் பண்ணலாமா, வீட்டில் கும்பிடலாமா, இப்படி நிறைய கொஷின்ஸ் எல்லாருக்குமே இருக்கும்.
கண்டிப்பாக
ஆனால் அது நீங்கள் எப்போவுமே சொல்லிப்பீங்க, எதுனாலுமே கும்பிடலாம், பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிச்சயமாக இந்த எபிசோட் பார்த்தவங்க கட்டாயமாக இந்த பூஜையும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன்.
கண்டிப்பாக.
Thank you so மச்மா.
தேங்க்யூம்மா. பைத்தம் பருப்பு 2 ஸ்பூன் எடுத்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துட்டுருங்கோ. அப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிட்டுருங்கோ. 1 கப் தேங்காய் திருவலை அதோடு சேர்த்து அரை கப் தண்ணியும் விட்டு நல்லா வழுமுனா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துருங்கோ. அப்புறம் 3/4 கப்பு கிட்ட வெல்லம் ஒரு பாத்திரத்தில் போட்டு கரைச்சிட்டு, அதுக்கப்புறம் அது கரைஞ்சதுக்கு அப்புறமா அதை வடிகட்டிட்டு அதுலேயே அரைச்ச விழுதையும் சேர்த்து விட்டு நல்லா திரண்டு வர அளவுக்கு கொதிக்க விடுங்கோ. அதுக்கப்புறமா அதில் ஏலக்காய் பொடி, 2 ஸ்பூன் நெய் எல்லாம் விட்டு நல்லா சேர்த்து இழுத்து கலந்து வச்சேன்னா ஜோரான நாகருடைய பிரசாதம் தேங்காய் திரட்டி பால் தயார்.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு அம்மா சூப்பரான விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க அண்ட் சிறப்பான பிரசாதமும் சொல்லிக் கொடுத்தாங்க. நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாக சதுர்த்தியை அம்மா சொன்ன மாதிரி நம்ம எல்லோருமே வேண்டிக்கலாம். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. நன்றி, வணக்கம்.